Hi friends, welcome to Cook with Sangeetha. பிரண்டை பொடி சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து வந்து பிளண்டிங் மிஷினில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் Cook with Sangeetha masala வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். சூப்பரா கிட்ட வந்துருப்பா. இதில் மிக்ஸ் பண்ணி செய்யும் போதும் இன்னும் மசாலா எல்லாம் நல்லா பிளெண்ட் ஆகிட்டு டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். அடுத்தது வாங்க வாங்க, அவங்களுக்கு வலிக்குப்பா.
ஆமா,
இன்னும் கொஞ்சம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
இங்க அக்கா கிட்ட.
புடி புடி புடி. ஒரே இடத்துல கொட்டக்கூடாது, மேலே கொடுங்க. நான் பார்த்து இது வந்து என் பக்கம் கொஞ்சம் வரணும், ஏன்னா அங்கேயே ஃபுல்லாக இருக்கு. ரெடி? ஜோரா ஜோரா ஜோரா. ஸோ இப்போ வந்து எல்லாம் போட்டு நான் நல்லா பிளெண்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பிரண்டை பொடியில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. அதாவது உடஞ்ச எலும்பியே நல்லா ஒன்று சேர்க்கக்கூடிய சக்தி இருக்குன்னு நமக்கு தெரியும். நிஜமாவே இது வந்து பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் நான் சொல்லுவேன். மெயின் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நமக்குலாம் முட்டி வலி, முதுகு வலி எல்லாம் ஆரம்பிச்சிடுது. இதை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வந்து எனக்கு நல்லாவே வலி கேட்டிருக்கு. அதே மாதிரி வயசானவங்களுக்கு மட்டும் கிடையாது, இது சின்னவங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். இதில் இந்த பிரண்டை பொடியில் ஹை கால்சியம் இருக்குது. இது வந்து இட்லி தோசை மேலே போட்டு சாப்பிடலாம், தொட்டு சாப்பிடலாம், சூடான சாப்பாட்டில் நெய் இல்லை ஆயில் ஊற்றி சாப்பிடலாம், நல்லா ஊற்றி சாப்பிடலாம். இது வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுத்து விடலாம். நல்லா இது ரெண்டும் சாதமும் இதுவும் மிக்ஸ் பண்ணிட்டு இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கும் கொடுத்து விடலாம். ஆம்லேட் மேலே டெய்லியும் வந்து ஆம்லேட் மேலே போட்டு ரொம்ப கால் வலி இருக்கிறவங்க சாப்பிட்டு பாருங்க. எப்படியாப்பட்ட கால்வலிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சமாவது ரிலீஃப் கிடைக்கும். ஓகே, இது ஆன் பண்ணு, ஆன் பண்ணு, மிஷின் ஆன் பண்ணு. See you, bye-bye. Love you. Stop பண்ணலாமா? சூப்பர்.
இருங்க இருங்க.
ஓகே.